ஏக்கா என்னக்கா உங்களை என் சொந்த அக்காவா நினைச்சுக்கிட்டு எங்க வீட்டுல நடந்த எல்லா சோக கதையும் உங்ககிட்ட சொல்லிட்டு கிடக்கி. ஆனா நீங்க ரெண்டு பேரும் வச்சு கண்ணை வாங்காம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு கிடக்கீங்க. ஆறுதலா எனக்கு ஒரு நாலு வார்த்தையாவது இப்ப சொல்லலாம்ல. ஏக்கா உங்க ரெண்டு பேருக்கும் என் வாழ்க்கைய பார்த்தா சிரிப்பா இருக்கா? சிரிச்சிட்டு கிடக்கீங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு இங்க ஒரு உன் வீட்டுல மட்டும் இல்ல, எங்க வீட்டுல மட்டும் இல்ல, இந்த ஓர் உலகத்துல முக்காவாசி வீட்டுல இந்த கூத்து தான் நடக்குது பாத்துக்க. மாமியார் மருமக உறவெல்லாம் இந்த எலியும் பூனைய மாதிரி எல்லாரும் அடிச்சுக்கிட்டே தான் கிடக்கும். ஒண்ணுத்துக்கு ஒண்ணு செட்டே ஆகாது. ஆ இந்த டிவில கூட ஒரு பொம்மை படம் போட்டிருப்பாங்களே எலியும் பூனைக்கும், அது பேர் கூட என்னவோ வருமே. அக்கா டாமஞ்சேரி தானே? ஆ அதுதான் அதுதான். ஏட்டி அந்த டாமஞ்சேரி சோ பாத்திருக்கேட்டி, அதுல ரெண்டு பூனைய அந்த பூனைய எலியும் போட்டுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு மாஞ்சிக்கிட்டு கிடக்கும், சண்டை போட்டுக்கிட்டு எல்லாருமோ. எப்பயாச்சும் ஒரு தடவை சமாதானம் ஆயிட்டு ரெண்டும் ஒன்னா இருக்கிற மாதிரியே இருக்கும். திடீர்னு அடுத்த ரெண்டு நிமிஷத்துல மறுபடியும் சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் மாமியார் மருமக உரமும் எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டே தான் கிடப்பாங்க பாத்துக்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மா அம்மாத்தே, மாமியார் மாமியார் தே. ஒரு நாள் மாமியார் அம்மா ஆக முடியாது. இந்த ஊருக்குள்ள சில பல பொண்ணுங்களாம் என் மாமியார் எனக்கு அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு திரிவாங்க பத்தியா, அது அத்தனையும் பொய். நம்ம அம்மாவை நாம அடிச்சோம்னா அமைதியா இருப்பாங்க. அதுவே நம்ம மாமியார் அடிச்சோம்னா அமைதியா இருப்பாங்களா? மறுபடியும் ரெண்டு அடி அடிக்க மாட்டாங்க திருப்பி. அதனால இந்த மாமியார்லாம் அம்மா மாதிரின்னு சொல்லிட்டு திரியுறாங்க பத்தியா, அவங்க எல்லாம் வெறும் நாடகத்தை போட்டுக்கிட்டு திரியுறாங்க. என்னைக்குமே மாமியார் மாமியார் தான், ஒரு நாளும் அம்மா ஆக முடியாது. அவ்வளவு ஏன் எங்க வீட்டுல எடுத்துக்க, எனக்கு என் மாமியாருக்கு சண்டை வந்து மக வீட்டுக்கு கோச்சிக்கிட்டு போனவங்க மறுபடியும் இங்கேயே திரும்பி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாயும் செய்யும் மாதிரி நானும் என் மாமியாரை சந்தோஷமா தான் கிடந்தோம். மகன் வந்த உடனே மறுபடியும் கட்சி மாறிவிட்டாங்க. ஆனா நான் அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. எப்பயும் போல நான் பாடு உண்டு என் வேலை உண்டுன்னு கிடைக்கும். அவங்க ஏதாவது சொன்னா மட்டும் சரி சரின்னு சொல்லுவேன், அவ்வளவுதான். இங்க வரு, இந்த மாமியாருங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பேசுறதுக்கு நாம மண்டிய மண்டிய ஆடிக்கிட்டு சரி சரின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு நாம நல்ல மருமகளா இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவே அவங்களை எதிர்த்து பேசணும்னு வச்சுக்க, எதிர்த்து பேசுறா பாரு எக்கச்சக்க வாய் இவளுக்கு, வாயாடி மருமக வந்து சேர்ந்திருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை ஏத்திட்டு கிடப்பாங்க.
ஆமாக்கா நீங்க சொல்றது சரிதியா. என் மாமியார் கூட எதிர்த்து பேசணும்னா இப்படிதான் என்னைய ஆட்டுக்காரி வந்து தொலைச்சிருக்கா, என் குடும்பத்தை கெடுக்க வந்திருக்கா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ஆட்டுக்காரியா நல்லா தான் இருக்கு அந்த பேர் உனக்கு.
ஏன் வர வசந்தி அக்கா என் வாயில ஏதாச்சும் வந்துரும் பாத்துக்கியா. அந்த பேரை என் மாமியார் சொன்னாலும் எனக்கே பிடிக்காது. இதுல நீ வேற அதையே சொல்லிட்டு இருக்காத.
ஏ ஏட்டி ஏட்டி வீட்டுக்கட்டி சண்டை போட்டுக்காதீங்க. ஏட்டி உன் மாமியார் சொன்னதே நான் சொன்னேன், நானும் உனக்கு இந்த பேர் வச்சிருக்கேன், ஆள் எவ்வளையும் பாரு. உன் மாமியார் பேசுறப்போ நீ எதிர்த்து பதில் பேசுறதுக்கு அங்க வக்கில்ல, உடனே அது அந்த கிளம்பி பேசுதுன்னு நீ பேசாம கிளம்பி வந்துட்டு இருக்க. புருஷனை கூட்டிக்கிட்டு தண்ணி கொடுத்துட வந்திருக்கியே, உன் மாமியாரை ரெண்டு ஆறு அழிஞ்சு நீ வெளியே போட சொல்லி விரட்டி விட்டுட்டு நீ உன் புருஷன் அந்த வீட்டுல இருக்கிறத விட்டுட்டு இப்படி அங்கிருந்து இங்க வந்து எங்ககிட்ட வந்து புலம்பிட்டு கிடக்க.
ஆமா, வயசான காலத்தை அவங்கள விரட்டி விட்டுட்டு நானும் என் புருஷனும் சேர்ந்துக்கிட்டு அங்க கூத்தடிச்சிட்டு கிடந்தோம்னா எங்க குடும்பம் விளங்கிடும். அந்த பாவத்தெல்லாம் நான் ஒரு நாளும் பண்ண மாட்டேன். நாங்க வயசு பசங்க எங்கேயாச்சும் வெளியே போய் வேலை சம்பாரிச்சு கூட குடும்பத்தை நடத்திக்குவோம். ஆனா அவங்க வயசானவங்க விரட்டி விட்டுட்டா திங்கிறதுக்கு தூங்குறதுக்கு படுக்கிறதுக்கு உக்காரத்துக்குன்னு ஒவ்வொரு நாள் அவங்க கஷ்டப்பட்டுட்டு கிடப்பாங்க. அந்த பாவம்லாம் எனக்கு ஒன்றும் வந்து சேர வேண்டாம். அதனால என் புருஷனை கூப்பிட்ட உடனே நானும் அவரோட கிளம்பி வந்துட்டேன்.
ஓஹோ, தப்பு செஞ்சாலும் நியாயமா செய்யணும்னு சொல்றேன். ம், சரிங்க. ஏட்டி, உண்மையில சின்ன பொண்ணு நம்ம பாராட்ட தான் செய்யணும் பாத்துக்க. அவ சொன்ன பாத்தியா, வயசான காலத்துல அவங்கள எதுக்கு விரட்டி விடணும்னு சொன்னா பாரு. அந்த ஒரு வார்த்தைக்காகவே சின்ன பொண்ணுக்கு கோயில் கட்டி கும்பிடலாம்.
என்ன பண்றது ராணியக்கா, உங்களுக்கு தெரியுது, ஆனா இந்த ஊர் உலகத்துக்கு தெரிய மாட்டேங்குதே.
நான் கூட என் மாமியாரை அடிச்சு அனுப்பிவிட்டேன். அதுவும் அவங்க மக வீட்டுக்கு தான் போவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் அனுப்புனேன். இல்லாட்டி நான் ஒன்றும் அவங்கள அடிச்சு அனுப்பியிருக்க மாட்டேன். ஆனா உங்க வீட்டுல உன் புருஷன் ஒரே ஒரு மகனாச்சே, எப்படிடி உன் மாமியார் உங்களை விரட்டி விட்டுச்சு? என்னால சத்தியமா நம்பவே முடியல.
அட நீ ஒண்ணுக்கா, என் மாமியாருக்கு மக மேல மருமக மேலாம் பாசம் கிடையாது, பணம் மேலதான் பாசம் இருக்கு. அதுக்கு மருமகளே மருமகளேன்னு நல்லா பேசிட்டு தெரிஞ்சிச்சு. நான் கூட உண்மையிலே மாமியார் மனசு மதிச்சு போலன்னு சந்தோஷப்பட்டிருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, நாய் வாழ நிமித்த முடியாது, இந்த மாமியாரையும் மாத்த முடியாதுன்னு.
ஆ சரியா சொன்னட்டி.
உனக்கு என்ன வசதிக்கா, உன்ன மாதிரி எல்லாருக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். நீ கல்யாணம் ஆயிட்டு வந்த நேரம், உன் வீட்டுல காலடி எடுத்து வச்ச நேரம், அடுத்த நிமிஷமே உன் மாமியார் அல்பாயுசுல மேல போய் சேர்ந்து விட்டா. உன் மாமனாரு அந்த மனுஷன் ஹார்ட் அட்டாக்ல போய் சேர்ந்து விட்டாரு. அப்புறம் என்ன, உனக்கு மாமியார் மாமனார் கொடுமையே இல்லாம உன் குடும்பம் நல்லா ஜாலியா கிடக்கு.
கொழுப்புடி கொழுப்பு, நான் முதல்ல இங்கிருந்து கிளம்புறேன். ஆளே அவளையும் பாரு. நான் அந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சு நேரம் ரெண்டு உசிரம் காவு வாங்கிட்டு நான் சொல்றேன், மவளை உன்னை அப்படியே கொண்டு போட்டுருவான் பாத்திக்க. அவங்களோட நேரம் போய் சேரணுக்கு சேர்ந்துருக்காங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? இங்க பாரு, நீ இவை சொல்ற மாதிரி மாமனார் மாமியார் தொல்லை வேணா இல்லாம இருக்கலாம். ஆனா என் புருஷன் தொல்லை பெரும் தொல்லையில இருக்கு. சரியான குடிகாரனை கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தாண்டி தெரியும். உனக்கு என்ன தெரியும்? நீ வந்து ஒரு நாள் என் வீட்டுல குடும்பம் நடத்தி பாரு, அப்போ தெரியும் கஷ்டம் என்னன்னு. ஆண்டவன் ஒரு கையை பறிச்சா இன்னொரு கையை நீட்டுவான்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரிக்க ஒரு தொல்லையை பறிச்சா ஆண்டவன் இன்னொரு தொல்லையை கொடுத்துட்டு போயிட்டான்.
சரி சரி வசந்தி அக்கா கோச்சிக்காதீங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
என்னது விளையாட்டா? இந்த பாரு, இன்னொரு முறை விளையாட்டுத்தனமா இப்படி ஏதாவது பேசுறேன்னு சொன்னேன் வாயை ரெண்டு ஊசி வச்சு தச்சு போட்டுருவேன். ராணி அக்காவு அவ சொல்றதுக்கு நீங்களும் அப்படியே கெக்க பக்க கெக்க பக்கம் சிரிக்கிறீங்க. இல்லட்டி சிரிப்பு வந்துருச்சு, அதை சிரிச்சுட்டே. இங்க வரு, இந்த உலகத்துல விக்கலு நிக்கலு சிரிப்பு இரும்பலு தும்பலு இதெல்லாம் யாராலும் அடக்க முடியாதுல்ல, அதனாலதான் சிரிச்சுட்டேன். சரி சரி கோச்சுக்காத என்ன, சாரி சாரி. ஆ கேட்டி சின்ன பொண்ணு, நீ நான் சரோசா வசந்தி நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருந்தே பல மாச கணக்குல ஆகுது பத்துக்க. இப்போ நீ உன் புருஷனை கூட்டிகிட்டு இங்க வந்துட்டே, அப்ப இனிமேட்டு நீ அடிக்கடிக்கு இங்க வந்துட்டு போவேன்னு சொல்லு.
ம் ஆமாக்கா, கெட்டதுலயே ஒரு நல்லது நடந்துக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் போல. என் புருஷன் கோச்சுக்கிட்டு வேற எங்கேயாச்சும் புறப்பட்டு போகாம நேரா எங்க ஆச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. அது வரைக்கும் நல்லதா போச்சு இல்ல. இனிமேட்டு உங்களெல்லாம் அடிக்கடிக்கு பார்க்கலாம், அக்கா வீட்டுக்கெல்லாம் வந்து போகலாம், சாப்பாடும் இங்கே போட்டு சாப்பிடலாம், நம்ம இஷ்டப்படி சந்தோஷமா இருக்கலாம்.
ஆமா, இவ வந்துட்டாலே கறி குழம்பு நிம்மதியா செய்ய முடியாது. இனிமேட்டு என் வீட்டுல கறி குழம்பு எடுத்தா தானே கதை வந்து தட்டுவேன். இனி கறி குழம்பே கிடையாது, கார குழம்பு தான் என் வீட்டுல.
அது மட்டும் இல்லக்கா, இனிமேட்டு என் வியாபாரமோ இங்கதான் நடத்த போறேன். வீட்டுல இருக்கிற பொருளை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு சின்ன சின்ன கடையை போட்டு வியாபாரம் நடத்தலான்னு இருக்கேன். வழக்கம் போல நீங்க வந்து கொஞ்சம் வியாபாரத்துல போனிக்கின்னு பண்ணி ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கி உதவி பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும். சரிங்களா?
பிரோஜனமான கடையை போடு, கண்டிப்பா வந்து போனி பண்றோம்.
ஐயோ வசதி அக்கா, தயவு செய்து நீங்க மட்டும் கடை பக்கம் வந்துடாதீங்க. வந்தாலும் முதல் ஆள நீங்க மட்டும் கை வச்சு எதுவும் வாங்கிடாதீங்க. ஏன்னா நீங்க கை வச்சீங்கன்னா அந்த பொருள் காலி ஆக மாட்டேங்குது. அதனால நீங்க மட்டும் போனி பண்ண வேண்டாம். ராணி அக்கா நீங்க மட்டும் வந்து வாங்குங்க, சரிங்களா? நீங்க வாங்கினாத்தியா நல்ல வியாபாரம் ஆகுது.
ம், கொழுப்புடி கொழுப்பு, ஏன் சொல்ல மாட்டேன்? ஒரு நாள் இல்லாத ஒரு நாள் உனக்கு இருக்கு இரு. <laughs> சரி டீ சரி, வழக்கமா எல்லாரும் போற வர இடத்துல தானே கடையை போடுவேன். கண்டிப்பா வந்து நான் போனி பண்றேன், சரியா?
ஆ ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
அண்ணி அண்ணி, சப்பா, இவ வேற எப்ப பார்த்தாலும் வெறுப்பேத்திக்கிட்டு.
என்ன ராணி அக்கா, யார் இது? உங்க நாத்தனார உங்களை கூப்பிடுறது?
ஆமா, நாத்தனாரு கொத்தனாரு, இவ ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து என்னைய போட்டு கொன்னுகிட்டு கிடக்கா. இதை செஞ்சு கொடுக்க அதை செஞ்சு கொடுக்கான்னு பண்ணி மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் அண்ணி அண்ணின்னு என்னைய போட்டு வேலை வாங்கிட்டே கிடக்கா. ஒரு தண்ணி மொண்டு கொடுக்கணும்னா கூட சத்தம் போட்டு என்னைய தான் கூப்பிடுது பாத்துக்க. வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு குனிய முடியாம நிமிர முடியாம நாய் முதுகு வலி இடுப்பு வலின்னு கஷ்டப்பட்டு கிடைக்கு. ஆனா அது கொஞ்சம் கூட இவளுக்கு புரியவே மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் சிக்கன் பக்கோடா செஞ்சு கொடு, மட்டன் சுக்கா செஞ்சு கொடு, போண்டா செஞ்சு கொடுன்னு என்னைய போட்டு வதக்கி வாட்டி எடுக்கா.
ஏக்கா உங்க நாத்தனார நாலு உத விட வேண்டித்தானே, ஏன் அமைதியா விட்டு வச்சிருக்கீங்க?
ஆ ஏமாத்தாயே, நான் நல்லா இருக்கிறது புரியலையா? ஏதோ என் மாமியார் இப்பத்தியா நாலு வார்த்தை நல்லபடி பேசுது, நீ சொல்ற மாதிரி என் நாத்தனார நாலு உத விட்டேன்னு வச்சுக்க, அவ்வளோத்தியா. அதுக்கப்புறம் நல்லா இருக்கிற என் குடும்பம் நாசமா போயிடும். அண்ணி, எப்பா இவ வேற என்ன கூத்து பண்றதுக்கு கூப்பிடறானே தெரியலையே. அக்கா, ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் குடுக்கறதுக்காண்டி கூப்பிடறாளா என்னமோ? ஆமா ஆமா, குடுக்கறதுக்காண்டிதான், ஏதாவது ஒரு வேலை குடுக்கறதுக்காண்டி தான் கூப்பிடுவா.
அட என்னக்கா நீ இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டே, நீ வா, நான் தான் இருக்கோம்ல. அப்படி என்னதான் உன் நாத்தனாரு உனக்கு வேலை கொடுக்கான்னு நானும் பாக்கேன்.
வேண்டாம்டி சொன்ன கேளு.
அட வாக்கா, உன் நாத்தனால நீ உதச்சி நாத்தியா உனக்கு உன் குடும்பத்துல பிரச்சனை வரும். நான் உதச்சனா என் குடும்பத்துல பிரச்சனை வராதுல்ல. வாக்கா.
இவ என்னடி இவ்வளவு வேகமா போறா? ஏக்கா, அவ போற வேகத்தை பார்த்தா உண்மையிலேயே உன் நாத்தனார உதைக்காம விட மாட்டா போல. எதுக்கு உன்னை வம்பு, வா எந்திரி ஓடு போவா. ஐயோ சின்ன பொண்ணு இருடி வாரே. சை, வர வர இந்த வீட்ல எனக்கு மரியாதை இல்லாம போயிடுச்சு. கேட்டே ராதா, எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு கிடக்கவா? ஆமா வா, எங்க உன் மருமக? கேட்டி அது என்னடி மருமகனே மரியாதை இல்லாத பேச்சு? அண்ணன் பொண்டாட்டியா அண்ணின்னு சொல்லணும், அன்பா அழகா அண்ணின்னு சொல்லி பழகு. ஆமா, இந்த வீட்ல எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை யாரும் ஒழுங்கா கொடுக்கறது இல்ல. அப்படி இருக்கையில மத்தவங்களுக்கு மட்டும் நான் கொடுக்கணுமா என்ன? இப்போ உனக்கு இந்த வீட்ல என்னடி மரியாதை கெட்டு போச்சு? நான் உன் மக தானே, சொல்லுமா, நான் உன் மக தானே. இதுல உனக்கு என்னடி சந்தேகம்? பின்ன எனக்கு ஏதாவது செய்யணும்னாத்தேன் உன் பிள்ளைக்கும் மருமகளுக்கும் மனசே வர மாட்டேங்குதே. அதுக்குன்னு நானும் அப்படியே இருந்துட முடியுமா? மாசமா இருக்கிற உன் அன்னைக்கு வளகாப்பு செய்யணும்னு நீ தானே என்னை வர வச்ச. சரி, நானும் கடைக்கு போய் அவங்களுக்கு புடவை வாங்கிட்டு வரலாம்னு வாங்கிட்டு வந்திருக்கேன், பிடிச்சிருக்கான்னு பாருங்கன்னு சொல்லி கொடுக்கலான்னு பார்த்தா அடுத்த முறை அண்ணி அண்ணின்னு கூப்பிடுறேன், அவங்க காதுல உளுந்து உழாத மாதிரி உள்ளேயே கிடக்காங்க.
அப்படி இருக்கையில எனக்கு கோவம் வருமா வராத சொல்லுங்க. என்னது புடவை வாங்கிட்டு வந்திருக்கியா? வழக்காப்புக்கா? ஆமா. இந்தா வராங்க பாரு, ஆடி அசைஞ்சு தஞ்சாவூர் பொம்மையாட்டம். மருமவளே, என் மக அத்தனை முறை உன்னை அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டுருக்கா, நீ என்னடா இப்பதான் வாரே, என்ன பண்ணிட்டு கிடந்த? ஏத்தே, மதியானத்துக்கு கீரை கடையல் பண்ணலாமேன்னு கொல்லப்புறத்துல உட்காந்து கீரை ஆஞ்சிட்டு கிடந்தி. ராதா கூப்பிட்டது சரி, என் காதுல உழுலாத்தே, அதனாலத்தையும் வர லேட் ஆகி போச்சு. பாத்தியம்மா, கும்பலா உட்காந்து கதை பேசிவிட்டு கொல்லப்புறத்துல உட்காந்து கீரை ஆஞ்சிட்டு கிடந்தேனே, எப்படி வாய் குசாம போய் சொல்றாங்க பாரு.
இந்தா நாத்து, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கும்பலா பேசினா மனசுக்கு நன்மை.
என்னது நாத்துவா? இந்த நாத்து வாத்துன்னு என்னைய பார்த்து இப்படி பேசுறவெல்லாம் வச்சுக்காதீங்க.
ஐயோ மன்னிச்சிடுங்க மேடம், நாத்தனாருன்றதுக்கு நான் சுருக்கி நாத்தூன்னு சொன்னேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் வேணும்னா கெத்துன்னு சொல்லட்டுமா? சும்மா கெத்தா இருக்கும்ல.
என்ன நக்கலா? எம்மா சிட்டி, சின்ன பொண்ணு அமைதியா இருட்டி. என்னம்மா இது, நீ பாத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா நிக்க, இதுல நீ என்னன்னு கேட்க மாட்டியா? உன் மவளை அவங்க அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்கம்மா, அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. நீ என்னடானா அமைதியா இருக்க? அம்மாவளே என்ன இது, பத்திரிகைகளை உள்ள கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கூத்து வச்சுட்டு கிடக்கியா? யாரா இருந்தாலும் பேசிவிட்டு வாசலோட அமுச்சு வைக்கணும்னு உனக்கு ஆயிரம் முறை சொல்லியிருக்கல. இவங்களெல்லாம் உள்ள கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கும்மால போட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நாங்கெல்லாம் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். ஏத்தே, மகளிர் குழுல ஆளுக்கு ஒரு லட்சம் லோன் வந்திருக்காத்தே, அது பிரிக்கிறத பத்தி தான் பேசிட்டு கிடந்தோம். ஓஹோ, ஒரு லட்சம் வந்திருக்கோ? ஆமா, எப்ப பிரிக்கிறீங்க? உங்க அக்கௌண்ட்லயே காசு கொடுத்துருவாங்களா இல்ல கையில கொடுப்பாங்களா? அம்மா ஐயா, என்னட்டி எப்ப பார்த்தாலும் எம்மா சும்மா நிக்கிட்டு. மகளிர் குழுல இந்த உன் அன்னைக்கு லோன் வந்திருக்கான், ஒரு லட்சம் ஆளுக்கு ஒரு லட்சம் போட போறாங்க, அதை பத்தி தான் பேசிட்டு கிடந்திருக்காங்க. அவங்க ஒன்னும் வெட்டியா உட்காந்துக்கிட்டு வீண் பஞ்சாயத்து பேத்தி பேசல, பணத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. நீ இப்ப எதுக்கு இப்ப சத்தம் போட்டுட்டு கிடக்க? பேசாம நீ அமைதியா இரு.
அடேங்கப்பா, எல்லா மாமியார்களும் பணம்னு சொன்னாலே பான வாயை பொழக்கிறாங்களே, எல்லாரும் ஒரே மாதிரி தான் கிடப்பாங்க போல இருக்கு.
சரி ராதா, இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்ட அதை சொல்லு முதல்ல. உங்களுக்கு ஏழாவது மாசம் வளகாப்பு செய்யறதுக்காண்டி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து வந்திருக்கேன், இந்தாங்க.
அடேங்கப்பா, அஞ்சாயிரம் ரூபாயில பட்டு போடுவியா? ராணி அக்கா சீக்கிரம் வாங்கி அதை பிரிங்க, எப்படி இருக்குன்னு தான் பாப்போமே.
கட்டி ராதா, அஞ்சாயிரம் ரூபாய் பட்டு புடவை எடுத்திருக்கேன் உன் அன்னைக்கு. ம் ஆமாம்மா, என்ன பண்றது, வளகாப்பு செய்யறதுக்கு எனக்கு ஒரு துளி கூட விருப்பம் இல்ல. நீங்க சொன்னில இருந்தா ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்தேன். இருந்தாலும் என்ன பண்றது, அண்ணனோட பொண்டாட்டி அண்ணி ஆகி போயிட்டாங்கல்ல, அவங்களுக்கு செஞ்சு தானே ஆகணும், வேற வழி.
ஒரு வீட்டுக்கு முன் வாசல் வழி பின் வாசல் வழின்னு ரெண்டு வழி இருக்கு. நீங்க எந்த வழி வேணாலும் போகலாம், உங்களோட விருப்பம்.
பாருங்க, உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. எங்க அண்ணியோட ஃப்ரெண்டுனா அவங்களோட வச்சுக்கோங்க உங்க சவகாசத்தை. என்கிட்ட எல்லாம் கொண்டு வர வேலை வச்சுக்காதீங்க. அப்புறம் நான் கோவமா பேசினே அப்புறம் நீங்க தாங்க மாட்டீங்க. இந்த ராதாவுக்கு இன்னொரு முகம் இருக்கு, அதை பார்த்துக்கே நீங்க இங்க இருக்கவே மாட்டீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
எப்பா இருக்கிற இந்த ஒரு முகத்தையே பார்க்க சகிக்கல, இதுல இன்னொரு முகம் வரையா? வேண்டாங்க மேடம் வேண்டாம்.
மருமவள என்னது இது, உன் கூட்டாளிகளே சேர்ந்துக்கிட்டு என் பொண்ணை போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறதுக்காக நீ பாட்டுக்கு அமைதியா கிடக்க? பட்டியல அமைதியா இருக்கட்டி வாயை வச்சுக்கிட்டு. சரிக்கா, உங்க நாத்தனாரு உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பட்டு புடவை எடுத்து வந்திருக்காங்களே, அது எப்படி இருக்குன்னு பிரிச்சு பாப்போம், வாங்குங்க.
இந்தாங்க அண்ணி. மருமவளே பாத்தியா, என் மகளை நான் கூட என்னமோன்னு நினைச்சுப்படி உனக்கு ஐயாயிரம் ரூபாயில பட்டு புடவை எடுத்து கொடுத்துருக்கானா பாத்துக்க. உங்க அம்மா வீட்டுல கூட இந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்க மாட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம் பிரிச்சு பாரு, என் மவன் எந்த மாதிரி பட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கானே எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கல்ல. இந்த மாதிரி புடவை கட்டுறதுக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு நாத்தனார் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்கு கிடைச்சிருக்க அந்த பாக்கியம். இங்க பாரு ராதா, இருக்கிறத விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற ஆளு நாங்க கிடையாது. ஐயாயிரம் பத்தாயிரம்னு புடவை எடுக்கிற அளவுக்கு நாங்க பணக்காரங்க இல்லத்தையா. அதுக்குன்னு ஐநூறு ரூபாயில புடவை எடுத்தாலும் அன்பா கொடுத்தா அதுவே பெரிய விஷயம். இப்படி ஐயாயிரம் பத்தாயிரம் எடுத்து கொடுத்துட்டு அதை ஐம்பது முறை சொல்லி கொடுக்கறதெல்லாம் எனக்கு பிடிக்காது பாத்துக்க. மருமவளே ஏன் இப்படி கோச்சிக்கிறவா? ஏன் அன்னைக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துருக்கேனே அத்தனை பேருக்கு சொல்லி பெருமைப்படுக்கணும்னு ஆசைப்படுதா? இந்தா உன் கூட்டாளிங்க கூட தான் கிடக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு பாரு, இந்த மாதிரி ஐயாயிரம் பத்தாயிரம் யாராச்சும் புடவை எடுத்து கொடுத்துருப்பாங்களா? ஆனா என் மகன் உனக்காண்டி எடுத்து கொடுத்துருக்கால, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமா ஆமா, மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
முதல்ல என் மகன் எடுத்து கொடுத்த புடவைய பாரு, நல்லா இருக்கான்னு பாரு.
ஐயா ராணி அக்கோ, என்ன இது நூல் புடவை மாதிரி இருக்கு? பார்த்தா பட்டு புடவை மாதிரி தெரியலையே. இதை பார்த்தா ஐயாயிரம் இல்ல ஐநூறு ரூபாய் புடவை மாதிரிலாம் இருக்கு. எங்க இங்க கொண்டாங்க?
இந்த புடவை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரியா இருக்கே.
ஏக்கா நான் சொன்னது சரியா போச்சு. இந்த புடவை ஐநூறு ரூபாய் தான்.
போதும் நிறுத்துங்க, அனாவசியமா பேசாதீங்க. கண்ணு தெரியல தானே கண்ணாடி போட்டிருக்கு, அப்படி இருந்து கண்ணு தெரியலையா? அது ஐயாயிரம் ரூபாய் புடவை. இங்க பாரு ராதா, நீ நூறு ரூபாயில புடவை எடுத்து கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். ஆனா அதுக்குன்னு இப்படி ஐநூறு ரூபாய் புடவை ஐயாயிரம் சொல்லி ஓவர் பில்டப் கொடுக்காத சரியா? இதுல ஐநூறு ரூபாய் தான் போட்டிருக்கு. என்ன நீ பேசுறீங்க? நல்லா பாருங்க, அது ஐயாயிரம் ரூபாய் புடவை தான். அப்படியா? எதே இந்தாங்க, நீங்களே பார்த்து சொல்லுங்க. கேட்டி ராதா, இதுல ஐநூறு ரூபாய் தாண்டி போட்டிருக்கு. ஏம்மா நீனும் அவங்களோட சேர்ந்துட்டியா? இங்க குடு.
என்ன மேடம், நீங்க தான் ரெண்டு கண்ணுக்கு சேர்த்து கண்ணாடி போட்டிருக்கீங்களே, ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்கா ஐநூறு ரூபாய் போட்டிருக்கான்னு நல்லா பார்த்து சொல்லுங்க.
அது ஒரு சைபர் அழிஞ்சு போயிருக்கு, பிரிண்டிங் மிஸ்.
ஆமா ஆமா, ஒரு கோழி முட்டை காணாம போயிருக்கு. எந்த கடையில வித்துட்டு கிடக்காங்களோ தெரியல.
என்னது?
அது இல்ல மேடம், நாங்க படிக்கிற காலத்துல பரீட்சையில சைபர் போட்டாங்கன்னா முட்டை வாங்கியிருக்குன்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. நீங்க ஒரு சைபர் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னீங்கல்ல, அதே ஒரு முட்டை காணாம போயிடுச்சுன்னு நான் சொன்னேன்.
அம்மா என்னம்மா இது, எல்லாரும் சேர்ந்து என்னைய அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க, நீ அமைதியா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிய. அன்னைக்கு அண்ணி அஞ்சு கடை ஏறி இறங்கி இந்த ஐயாயிரம் ரூபாயில பட்டு புடவை வாங்கிட்டு வந்தேன். ஆனா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஐநூறு ரூபாயில நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க பாருமா. நீங்க சொன்னீங்களேன்னு கஷ்டப்பட்டு நான் ஊர்ல இருந்து கிளம்பி வந்து இவங்களுக்காண்டி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சா இவங்க என்னை எப்படி கஷ்டப்படுத்துறாங்க பாருங்கம்மா பாருங்க. போதும் நிறுத்துறாதா. எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை இருக்கு பாத்துக்க. இப்ப நீ தான் என்னைய அசிங்கப்படுத்துற. இங்க பாரு, ஐநூறு ரூபாயில புடவைலாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லை. ஆனா நீ இதை வாங்கிட்டு வந்துட்டு என்ன சொன்ன? ஐயாயிரம் ரூபாயில புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்க தகுதிக்கு இதெல்லாம் அதிகம் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்தல சொல்லு. நீ என்னை அசிங்கப்படுத்தி விட்டு இப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை அசிங்கப்படுத்துறோம்னு நீ சொல்லுற. ஐநூறு ரூபாயில புடவை வாங்கிட்டு எதுக்கு இப்படி அந்த புழுகு ஆகாய புழுகு புழுகிட்டு கிடக்க? இங்க பாரு, என்னால யாரும் கஷ்டப்படவும் வேண்டாம் நஷ்டப்படவும் வேண்டாம். இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு நீ ஒண்ணு எனக்கு சீமந்தம் செய்யவும் வேண்டாம், சரியா? மருமவளே போதாத்தே, எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை இருக்கு. இப்படி சொல்லி காட்டி தான் சீமந்தம் பண்ணணுன்ற ஒரு அவசியமும் கிடையாது. அப்படியேப்பட்ட சீமந்தமும் எனக்கு தேவையில்லை பார்த்து விடுங்க. உங்க மகளை நீங்களே வச்சுக்கிடுங்க. அவ வாங்கி கொடுத்த புடவையும் எனக்கு தேவையில்லை, இந்த ஏழாவது மாசம் வளகாப்பும் தேவையில்லை. போதுமா?
அட்ரஸ் அக்க.
இங்க பாரு மருமவளே, வளகாப்பு பண்ணா ஒண்ணு மூணு தரம் பண்ணணும், இல்ல ஒரு தரம் தான் பண்ணணும். உனக்கு அஞ்சாவது மாசம் உன் கூட்டாளிகளே சேர்ந்துட்டு பண்ணிவிட்டாங்களே, அதனால தான் என் மவளை கஷ்டப்பட்டு ஊர்ல இருந்து கூட்டி வந்து இந்த ஏழாவது மாசத்துக்கு பண்ணலான்ட்டு இருந்தேன். நீ என்னடா இப்படி சத்தம் போட்டுட்டு கிடக்கிய? ஒரு முறை பண்ணிட்டுலாம் விடக்கூடாது பாத்துக்க, ரெண்டு முறை பண்ணிட்டுலாம் விடக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், அவ பண்ணட்டும், நீ பேசாம அமைதியா இரு. வேண்டாம் அத்தை, உங்க பொண்ணு வளையல் போட்டு என் வகுத்துல இருக்கிற குழந்தை வளரணும், ஓடணும், ஆடணும், பாடணும்ன்றது இல்ல, சரிங்களா? நான் பாத்துக்கிறேன். எனக்கு இந்த சாங்கிய சம்பிரதாயம் இதெல்லாம் மதிக்கவே தான் நானே. ஆனா இப்படி எல்லாம் பேசி என்னை சங்கடப்படுத்திவிட்டு எந்த சாங்கிய சம்பிரதாயமும் எனக்கு தேவையில்லை, பாத்துக்கிடுங்க. இந்த வளையலும் எனக்கு தேவையில்லை, அவ வாங்கி கொடுத்த புடவையும் எனக்கு தேவையில்லை. போதுமா? விட்டுருக்க என்னைய. போதுமாமா, போதுமா? உன் மருமக பேசின பேச்செல்லாம் என்னால கேட்க முடியல பாத்துக்க. ச்சே, நான் போறேன். அடி ராதா, ராதா.
அச்சச்சோ, போற வேகத்துல புடவைய போட்டுட்டு போயிட்டாளே இந்த ராதா.
ஆ, ஞாபகம் வந்துருச்சு. எக்கா எக்கா, இந்த புடவை உனக்கு ஞாபகம் இல்லையாக்கா? இந்த புடவை எங்க எடுத்தோம்னு ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? எனக்கு எப்படி தெரியும்? அவ தான் ஏதோ ஜவுளி கடையில எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னாலே. ஜவுளி கடையில எடுக்கல, ஒண்ணும் எடுக்கல. உன் நாத்தனாரு உன்னைய நல்லா உன் தலையில மிளகா அரைச்சிச்சு பாத்துக்க. போன பொங்கலுக்கு நாம ரெண்டு பேரும் கடையில போய் எடுத்துட்டு வந்தோமே. நான் ஒரு பிங்க் கலர் சாரி, நீ ஒரு பிங்க் கலர் சாரி. அந்த சாரி தாங்க இது.
அட்ரஸ் அக்க, ஐயாயிரம் ஐநூறுன்னு போய் கடைசியில இந்த அக்காவோட புடவையா? அக்காக்கே தெரியாம அலமாரியில இருந்து ஆட்டிய போட்டு வந்து கொடுத்துருக்கு இந்த ராதா. அக்காக்கே கடைசியில அல்வா கொடுத்துருக்கு.
ஆமாலே, இது ஏன் போட பாத்தியா? மடிப்பு கலையாம பீரோல மடிச்சு வச்சிருந்தேன். அது கொண்டாந்து கடைசியில எனக்கே மணி ஆட்டிட்டு போறாளே இந்த ராதா. வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. ஏக்கா, இந்த மாதிரி ஒரு நாத்தனாரு, சூப்பர் நாத்தனாரு. நீ உண்மையிலே கொடுத்து வச்சு வச்சியா? உன் படையே உனக்கே தெரியாம கொண்டாந்து கொடுத்துருக்கா பாரு. சரிக்கா, நாங்க அப்ப கிளம்புறோம். அடிச்சிட்டு போட்டு போவோம். ஒரே கூத்தா இருக்குல்ல. என் புடவை எனக்கே கொண்டாந்து கொடுத்துவிட்டு ஐயாயிரம் ரூபாய் எடுத்தேன், ஐநூறு ரூபாய் எடுத்தேன், பத்தாயிரம் ரூபாய் எடுத்தேன்னு பந்தாவை காட்டிட்டு போறேன். இன்னைக்கு வாடி ராதா, அவனை தூக்கி போட்டு பந்தாடல. இருக்கு உனக்கு இருக்கு.
No, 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 no.